நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா pgtrb exam நடைபெற்றது. இதற்கான தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்கள் எப்படி இருந்தது, அதேமாரி நீங்கள் எவ்வளோ வந்து ஸ்கோர் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி நம்ம இப்போ அந்த கீ ஆன்சர் சொல்ல போகிறோம். நேற்று அவசரகதியில் நிறைய யூடியூபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த தமிழ் தகுதி தேர்வு வந்து நிறைய ஆன்சர்ஸ்லாம் மாற்றி மாற்றி சொன்னாங்க. பாதி சரியாகவும் பாதி தவறாகவும் சொன்னாங்க. நம்ம அவசரமாக வீடியோ போடாமல் சரி கரெக்டாக புக்கில் நோட் பண்ணி நம்ம தெளிவாக வந்து நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ நம்ம பொறுமையாக இந்த காலை வேளையில் வந்து உங்களுக்கு அந்த தமிழ் தகுதி தேர்வுக்கான கீ ஆன்சர் வந்து இப்போ நம்ம காமிக்க போகிறோம். அதேமாதிரி நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். பெரும்பாலும் நேற்று தமிழ் கொஷின் பேப்பர் வந்து டஃப்பாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் வந்து பாஸ் பண்ணுற அளவுக்கு தான் வந்து கொஞ்சம் லிபரலாக வந்து கொடுத்துருந்தாங்க. நிச்சயம் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. இப்போ நமக்கு இருக்கிற டவுட்டு அவங்க மேஜர், அதேமாதிரி எஜுகேஷன், இதுதான் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட். முதல் விஷயமாக இப்போ நம்ம அந்த தமிழ் தகுதி தேர்வு வினாத்தாள்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் கீ ஆன்சரோட. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஃபஸ்ட்டு வினா ஒன்றுக்கு வந்து பலாமலர், நிறைய பேர் நெருஞ்சி மலர்னு போட்டிருப்பீங்க. ரெண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிவீரராம பாண்டியர். அடுத்து மூணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாடான் திணை. நாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீனவன். அஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரலாற்று புதினம். ஆறுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்திய விடுதலை போராட்ட பின்னணியாக கொண்டது. ஏழுக்கு வந்து கால வலு அமைதி. எட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பி ஆன்சர். அந்த மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து பார்த்திங்கன்னா பொருத்தி பார்த்தா தெரியும் உங்களுக்கு பி ஆன்சர். நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டி, அதாவது பண்புத்தொகை, சரிங்களா. அடுத்து பத்துக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே டி. அடுத்து வந்து பதினொன்றுக்கு பார்த்தீங்கன்னா பி. அடுத்து பன்னிரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா பி. அடுத்து பதிமூணுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே இரண்டுமே தவறு, பி. அடுத்து பதினாலுக்கு பார்த்தீங்கன்னா சி. அடுத்து பதினஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நண்பர்களே சி.
நண்பர்களே. அடுத்து பதினாறுக்கு பார்த்தீங்கன்னா கழை. அடுத்து பதினேழுக்கு பார்த்தீங்கன்னா நாலடியார். அடுத்து பதினெட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிறு மறைய நேரம். அடுத்து பத்தொம்போதுக்கு பார்த்தீங்கன்னா நெய்தல். அடுத்து இருபதுக்கு பார்த்தீங்கன்னா மேரி, அதாவது பி ஆன்சர். அடுத்து இருபத்தி ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர். அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா பாரதியார். நண்பர்களே, இருபத்தி மூணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்து.
நண்பர்களே.
அடுத்து இருபத்தி நாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று சரி, ரெண்டு தவறு. அடுத்து இருபத்தைந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழனியப்பன் நாடக பாராட்டு விழா. அடுத்து இருபத்தி ஆறுக்கு பார்த்தீங்கன்னா வேங்கை. அடுத்து இருபத்தி ஏழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர். அடுத்து இருபத்தெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி. இருபத்தி ஒம்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடவாமை. அடுத்து முப்பதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டி திருக்குறள் மெய்ப்பொருள் உரை. இதுதான் நண்பர்களே தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான டெஸ்ட்டு. உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பார்த்து நீங்கள் கமெண்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். அடுத்து எஜுகேஷன் சைக்காலஜி ஜிகேவும் நம்ம நம்ம சேனல் பதிவிடலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.